வணக்கம், இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம நீங்கள் என்ன பண்ண போகிறேன்னாக்கா, தனுர் மாதம் சிறப்பை மார்கழி மாதம், அதுதான் தனுர் மாதம்னு சொல்லுவாள். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பொங்கல் பண்ண போகிறோம். அதுக்கு நான் அரை டம்ளர் எந்த இதில் மெஷர்மெண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். அரை டம்ளர் பயத்தம்பருப்பு. நான் இதெல்லாம் வறுக்கெல்லாம் போகிறதில்ல. அரை டம்ளர் பயத்தம்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். 1¾ டம்ளர் நான் மாவு பச்சரிசி எடுத்துட்டுருக்கேன். 1¾ டம்ளர் மாவு பச்சரிசி எடுத்துட்டுருக்கேன். அரை டம்ளர் பயத்தம்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். இதை நல்லா களைஞ்சிட்டு பார்க்கலாம். மொத்தத்தில் இது 1¾ வந்து மாவு பச்சரிசி, அரை டம்ளர் பயத்தம்பருப்பு, 2¼ போட்டிருக்கோம். நான் இதுக்கு வந்து 7 டம்ளர் ஜலம் வச்சுக்கிறேன். இதோட 6½ டம்ளர் ஜலம் வச்சுட்டேன். இப்போ என்னென்ன இதுலேயே ரெண்டு நிறைய வேண்டாம், எல்லோரும் பொறுக்கி போட்டுருவாங்கிறதுனால அப்புறமா நம்ம மிளகு பொடி போட்டுக்க போகிறோம். 2 மிளகு போட்டுண்டாச்சு. ஜீரகம் நிறைய போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜீரகம் போட்டுண்டாச்சு. பெருங்காயத்தெல்லாம் இப்போ கொஞ்சம் விட்டுக்கலாம், அப்புறமா கொஞ்சம் இறக்கும்போது விட்டுக்கலாம். உப்பு இப்போ போடப்படாது. உப்பு இப்போ போட்டாக்க குழவா வேகாமல் போயிடும். நான் வந்து எண்ணெயும் நெய்யும் கலந்து விட்டுக்க போகிறேன். ஹோட்டல் ஸ்டைலில் பண்ண போகிறேன். ஹோட்டலில் எல்லாம் யாரும் முழுக்க முழுக்க நெய்யெல்லாம் விட மாட்டா, எண்ணெயும் நெய்யும் கலந்து தான் விடுவா. நான் அதே மாதிரியே விட போகிறேன், விடலான் இருக்கேன். இப்போ வந்து நான் இதை பற்ற வச்சுக்கிறேன் அடுப்பை. ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போடலாம். மூடி போட்டு 5 விசில் விடணும். 7 டம்ளர் ஜலம் சொன்னாலே 6 தானே விட்டுருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கப்புறமா நான் பால் விட போகிறேன். பால் விட்டு கிளறும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது வந்து ஒரு கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து வெண்பொங்கலுக்கு வச்சோம் இல்லையா, இப்போ இதெல்லாம் நல்லா கொதிக்கிறது. இப்போ வந்து நம்ம மூடியை போட்டுட்டு 4 விசில் இல்லைன்னா 5 விசில் விடணும். 5 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ நம்மளோட பொங்கல் ரெடி ஆகிடுச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெடி ஆகிட்டு நல்லா குழவா வந்துட்டு நம்ம இதில் எல்லாம் தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுவோம். நான் பண்ணிட்டேன். நான் இதுக்கு வந்து இதுலேயே நம்ம ஏற்கனவே கொஞ்சம் மிளகு ஜீரகங்கள்லாம் போட்டிருக்கோம், முழுசாக போட்டிருக்கோம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் நெய்யில் பொரித்து ஜீரகம் போடுறோம். கருவேப்பிலை போட போகிறேன். முந்திரி இந்த மாதிரி முந்திரியை கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இன்னும் அளவுக்கு பெருங்காய ஜலம் விடணும். அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு இன்னும் போடலை. நான் எல்லாம் பொறுக்கி போட்டுருவாங்கிறதுக்காக இப்போ கொஞ்சமாக தான் வாசனைக்காகத்தான் மிளகு ஜீரகம் அதில் முழுசாக போட்டேன். மிளகு ஜீரகம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி இதில் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது நம்ம இறக்கி இதில் போட்டுட்டு அது மேலே எல்லாத்தையும் நம்ம தாளித்து கொட்டினோம்னா சரியாக இருக்கும். இப்போ நான் இந்த கருவேப்பிலை அதுமாரி இது தேவையான ஜீரகம் அடுப்பில் சிம்மில் வச்சுப்போம், நல்லா பொரிஞ்சு வரட்டும். வருது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இது பொரியட்டும். அதுக்கு முன்னாடி இந்த பொங்கலை திறந்தோம் இல்லையா, இது மேலேயே நம்ம மிளகு ஜீரக பவுடரை நம்ம இதுக்கு இது தேவையானது போதும், அதுக்கு மேலே வேண்டாம். பெருங்காய ஜலத்தை தேவையான அளவு நல்லா தாராளமாக விட்டுக்கணும். அதுதான் தூக்கலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த அளவு போட்டுடலாம். இப்போது நான் வந்து ஜீரகமும் கருவேப்பிலையும் தாளித்து வச்சுட்டு போட்டுருக்கேன். என்கிட்ட இஞ்சி இல்லாதனால போட முடியல. நான் ப்ரிப்பரேஷனாக இருந்ததுன்னா நான் இஞ்சி வாங்கியிருப்பேன், போடலை. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு இதுக்கு தேவையான உப்பு. இப்போ இதை நான் அதை இறக்கி வச்சுட்டு நான் வந்து இதுக்கு நெய்யில் முந்திரி தாளித்து கொட்ட போகிறேன். இதுக்கு இது போதும்னு நினைக்கிறேன். வேணும்னா தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் விட்டுக்கலாம். இப்போ இந்த முந்திரியை நம்ம இதில் தாளிக்கணும். முந்திரி போடுறதில்ல, எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோங்க, அவாவா இஷ்டம்தான். இது நல்லா வறுபட்டு வரணும்.
கோல்டன் கலர் வந்த உடனே நம்ம இதில் தூக்கி இந்த பொங்கலில் தூக்கி கொட்டிடணும். இப்போ கோல்டன் கலர் வந்துடுத்து. நெய் வாசனையோட மிளகு ஜீரக வாசனையோட நம்ம பார்த்து பொங்கல், இது நம்ம கிச்சனுடைய பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடுத்து. இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதில் என்னென்ன நான் அப்போவே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், அரை டம்ளர் பால் விட போகிறேன். நான் அதில் திட்டமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் விட்டுக்கணும். பால் விட்டுண்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கொதி கலரி இறக்கிடணும். இது ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான் இந்தமாரி பண்ணுறது. இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து நான் இதை வந்து ஒரு கொதியை வந்து ஒன்று கலரி இறக்க போகிறேன். இப்போ நம்ம பால் விட்டதில் இந்த பொங்கல் நல்லா ரெடியாக குழம்பா ஜம்முன்னு வந்துடுத்து. இன்னும் கொஞ்சம் வேணாலும் நெய் விட்டுக்கலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து இந்த சர்விங் பவுலுக்கு கொஞ்சம் மாற்றிடுவோம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதேமாரி நீங்களும் பண்ணி பாருங்க. நான் சூடு ஆறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் மூடியை போட்டு மூடி விடுறேன். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. சில பேர் மஞ்சத்தூள் போடுவா, அதுவும் அவ விருப்பம், போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதேமாரி பண்ணுங்க, நல்லா இருக்கும். இந்த பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பாலை நல்லா காய்ச்சி ஆறின பாலே நல்லா விட்டு கலரிடுங்கோ. பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம். இப்போ நான் வந்து பொங்கலுக்கு இந்த தொட்டுக்கிறதுக்காக ஒரு பொங்கல் ஒரு சாம்பார் ஒன்று வைக்க போகிறேன். அதுக்கு நம்ம அடுப்பு ஆன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
எண்ணெயை விட்டுக்கிறேன். இந்த காயெல்லாம் வதக்கிறதுக்காக நான் எண்ணெயை விட்டுக்கிறேன். காய் இல்லாமலேயும் பண்ணலாம், காய் போட்டும் பண்ணலாம். நான் இதுக்கு வந்து பச்சை மிளகாயை நல்லா கீறி இது ரெண்டாக பிளந்து கீறி வச்சுட்டுருக்கேன். இந்த இதுக்கு வந்து பரங்கிக்காய் படலாம், உருளைக்கிழங்கு படலாம், முருங்கைக்காய் இருந்தால் படலாம், பீன்ஸு, கேரட் இந்தமாரி காய்கள்லாம் இதுக்கு நல்லாயிருக்கும். இந்த சாம்பாருக்கு, டிஃபன் சாம்பார், பொங்கலுக்கு தொட்டுக்கிறதுக்கு, அரிசி உப்புமாவுக்கு தொட்டுக்கிறதுக்கு இது பண்ணலாம். கொத்து பண்ணலாம், கத்திரிக்காய் பண்ணலாம், கத்திரிக்காய் கொத்து பண்ணலாம், வெங்காய கொத்து பண்ணலாம். பண்ணிவிட்டு வெங்காயம் போட்டு பண்ணுறவா பண்ணுங்கோ, விரதங்கிறவ வெங்காயம் போடாமல் பண்ணுங்கோ. வெங்காயம் போட்டால் சாமிக்கு நிவேத்தியம் பண்ண வேண்டாம், வெங்காயம் போடலைன்னா நிவேத்தியம் பண்ணலாம். இருந்தாலும் பொங்கலை நிவேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிடலாம். நான் அதை இது பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து வெங்காயத்தை போட்டு வதக்கிறேன். நான் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு வதக்க போகிறேன். இப்போ தக்காளி, வெங்காயம், தக்காளி. இப்போ இதுக்கு நான் பரங்கிக்காய் மட்டும் போடுறேன், வேறு எந்த காய்கறியும் நான் போடலை. இப்போ இது வதங்கிறது. இதுக்கு தேவையான இந்த காய்க்கும் இந்த சாம்பாருக்கும் தேவையான உப்பை இந்த ஸ்டேஜிலேயே போட்டுடலாம். காயோடு இப்படி போட்டாலே உப்பு இதில் பிடிச்சிடும். இது நல்லா ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு அரை வதங்கு வதங்கினா போதும். ஏன் அப்படின்னா மறுபடியும் நம்ம வந்து இதை வந்து வதக்கிட்டு இதில் பருப்பில் கொட்டி நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். இப்போ அதுக்கு நான் வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான கருவேப்பிலையை இந்த ஸ்டேஜ்லேயே நான் போட்டு வந்துடுறேன். இது பருப்போடு வதக்கிட்டு இது பருப்போடு சேர்ந்து கொதிக்கும்போது இந்த கருவேப்பிலை இருக்கிற சத்தும் அதில் இறங்கிடும். ஒரு அரை வதங்க வதங்கணும். இப்போ வந்து மஞ்சள் பொடி போடலாம். நான் இதுக்கு அரைச்சி விட்ட பொடி போடலை, இன்றைக்கி போடாமல் சாதாரணமாக சாம்பார் பொடி போட்டு வைக்கிற இதுதான் வைக்க போகிறேன். சிம்பிளாக தான் வைக்க போகிறேன். அதனால இதுக்கு இந்த பொடியே போதும். இது நல்லா வதங்கி வரட்டும்.
கொஞ்சமாக ஜலம் விட்டுருக்கோம், ஓரளவுக்கு வதங்கட்டுங்கிறதுக்காக. இது என்ன கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கிற அளவுக்கு ஜலம் விட்டுக்கலாம். இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் கொதித்து வரணும். இது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்மளுடைய இந்த சாம்பாருக்கு இது கொதிச்சுட்டுருக்கு. இப்போ இதில் எல்லாம் பொடி வாசனை பச்சை வாசனை எல்லாம் போயாச்சு. அரை வதங்கு வதங்கி ஒரு கால் பங்கு வெந்து விட்டு இப்போ நம்ம வந்து முன்னாடியே நல்ல முக்கால் பங்குக்கு நம்ம முக்கால் அழாக்குக்கு பயத்தம்பருப்பை நல்லா 1 hour ஊற வச்சுட்டு களைஞ்சி ஊற வச்சு கொஞ்சம் மஞ்சப்பொடியும் நல்லெண்ணையும் விட்டு வேக வச்சு வச்சுட்டுருக்கோம். இப்போ இதை தூக்கி இதில் நம்ம கொட்ட போகிறோம். இதை சாம்பாருக்காக நம்ம இதில் ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு வெல்லம் போட்டுக்கிறோம். இது ஆப்ஷன் தான், அவ விருப்பம். வெல்லமும் போட்டுக்கலாம், சர்க்கரையும் போட்டுக்கலாம். இல்லை அப்படிங்கிறவ நாட்டு சர்க்கரையோ பனங்கற்கண்டோ ஏதோ ஒரு ஸ்வீட்னஸ் வேணும் அப்படிங்கிறவ போட்டுக்கலாம். எப்போவுமே இந்த டிஃபன் சாம்பார், பொங்கல் சாம்பார், கொசு இது எல்லாத்துக்கும் கொஞ்சம் வெல்லம் போடுறது தான் வழக்கம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வெந்த பருப்போட இதை தூக்கி கொட்டுறோம். இப்போ இதை நல்லா கலரி விட்டுக்கிறோம். நமக்கு வேணுங்கிற கன்சிஸ்டன்சிக்கு நம்ம இதை வந்து இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சு லைட்டாக ஒரு கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் மூடி போடணும். நமக்கு வேணுங்கிற திக்னஸில் நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ கொத்தி ஜலம் விட்டுக்கிறேன். அதில் ஒரு அரை டம்ளருக்கு நான் இப்போவே கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு விட்றேன். அப்புறமா கொஞ்சம் போடலாம். இப்போ கொதிக்கும் போதே போட்டால் கொஞ்சம் வாசனை வந்து இதில் இறங்கின்னு இருக்கும். இது வந்து இந்த மாரியும் பண்ணலாம், குயிக் சாம்பார் இந்த மாரியும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இந்த சாமான்லாம் வறுத்து அரைச்சி போட்டு தேங்காயும் சேர்த்து அரைச்சி பண்ணலாம். தேங்காய் சேர்க்காம மற்ற சாமான்களை அரைச்சி விட்டும் பண்ணலாம். கல்யாண கொசுன்ட்டு அதுமாரி பண்ணலாம். ஒன்றுமே இல்லாத பருப்பே இல்லாமல் கூட கத்திரிக்காய் கொத்து, வெங்காய கொத்துன்ட்டு அந்தமாரி பண்ணி இதுக்கு தொட்டுண்டு சாப்பிடலாம். அரிசி உப்புமா, நொய் உப்புமா, வெண்பொங்கல் இந்தமாரி எல்லாத்துக்குமே வந்து இட்லி அது எல்லாத்துக்கும் இந்தமாரி பண்ணலாம். சில சாம்பார் வந்து மசாலா சாமான்கள்லாம் வச்சு வறுத்து அரைச்சி விட்டும் போடலாம். அது ஒரு ஒன் ஆஃப் the method இருக்குது. நம்ம வந்து இனிமேல் வர்றவங்க டைப்பு சாம்பார் டைப் 1 டைப் 2 அதுமாரி ஒரு டைட்டில் கொடுத்து அதுமாரி போடலாம். போட்டோம்னாக்கா உங்களுக்கு பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். இதே உங்களுக்கும் தெரிஞ்ச ரெசிபிஸ் எதுவும் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கொடுங்க, அதையும் நான் செஞ்சு பார்க்குறேன். நான் செஞ்ச மெத்தட் எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வெறும் பயத்தம்பருப்பு மட்டும்தான் போட்டு வேக விடணுமா அப்படின்னு அப்படிலாம் கிடையாது. ஈக்குவல் போர்ஷனில் பயத்தம்பருப்பு, துவரம்பருப்பு அந்த மாதிரியும் போடலாம். இல்லை வெறும் பயத்தம்பருப்பு இல்லாமல் துவரம்பருப்பு மட்டுமே போட்டு பண்ணலாம். இல்லை துவரம்பருப்பு முக்கால் பங்கு, பயத்தம்பருப்பு கால் பங்கு, இல்லைன்னா பயத்தம்பருப்பு முக்கால் பங்கு, துவரம்பருப்பு கால் பங்குன்ட்டு அந்த மாதிரி மெஷர்மெண்ட்லேயும் பண்ணலாம். மைசூர் டால் இருந்தாக்கா மசூர் டால்ன்ட்டு அந்தமாரி அதுலேயும் போட்டு பண்ணலாம். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டேஸ்ட்டு கொடுக்கும். நான் அந்த சாம்பாரை வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் தாளித்து கொட்டிடுவேன். சில பேர் வந்து முன்னாடி தாளிச்சுண்டு கூட அது ஒரு ஒன் ஆஃப் the method தான் பண்ணலாம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முன்னாடியே தாளித்து கொட்டி எல்லாத்தையும் வதக்கிண்டு எல்லாத்தையும் தாளிப்பெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, கறிகாயம் என்ன உண்டோ அது எல்லாத்தையும் வதக்கி அதுக்கப்புறமா அந்தமாரி இதேமாரி பருப்பை வேக வச்சு கொட்டி பண்ணலாம். இல்லைன்னா எல்லாத்தையும் வதக்கிண்டு அதுக்கப்புறமா பருப்பை போட்டு நல்லா குழம்பா வேக விட்டு அந்தமாரியும் பண்ணலாம். டேஸ்ட்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ வந்து நல்லா கொதி வந்துட்டு சைடு கொதியெல்லாம் வந்துட்டு நான் இப்போ வந்து குக்கரை மூட போகிறேன். மூடி ஒரு ரெண்டே ரெண்டு விசில் விட்டுட்டு இறக்கி ஆவி அடங்கினோன்னா இறக்கிட்டு இதுக்கு தாளித்து கொட்டணும். இது பார்ப்போம், 2 விசில் வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம பொங்கலுக்காக பொங்கல், இட்லி, கொத்து, அரிசி உப்புமா இதுக்காக இந்த சாம்பார் வீட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணினது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா வந்திருக்கா என்னன்ட்டு. நல்ல வாசனையோட நல்லா கம கமன்னு ரொம்ப நல்லா இருக்குது. இது இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். இதை விட திக்காக வேணுங்கிறவா கொஞ்சம் கடல மாவோ அரிசி மாவோ கரைச்சி விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம இதுக்கு கொத்தமல்லி போடுறேன். தேவையான அளவு கொத்தமல்லியை போட்டேன். கொத்தமல்லி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு லிமிட்டு தான் இருக்கும். நல்லா இருக்குங்கிறதுக்காக நிறைய எல்லாம் போட முடியாது. இதுக்கு தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுட்டேன்.
இப்போ நான் கடுகு போட்டுக்கிறேன். தேவையான அளவு, நம்ம இதுக்கு தேவையான அளவு கடுகு போட்டுக்கிறோம். இதுக்கு கருவேப்பிலை, மிளகா வத்தல் இதெல்லாம் போடல. நான் மிளகா வத்தல்லாம் போடல, இருக்கிற காரம் போதும்ட்டு. இது கொஞ்சம் மைல்டாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். கருவேப்பிலை போட்டுருக்கேன். கருவேப்பிலை பொரிஞ்சு, இது கடுகு பொரிஞ்சு வந்த உடனே கருவேப்பிலையும் இதில் தாளித்து கொட்டணும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நான் கருவேப்பிலை போட்டாச்சு இதில். இப்போ கடுகும் கருவேப்பிலையும் போட்டாச்சு இதில். அவ்வளோதான், நம்மளுடைய சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க.